Mudakku vatham பிரச்சனைகள்ல வந்து வெறும் மூட்டுகள் மட்டும் பாதிக்கிறது இல்லை, உடல்ல இருக்கக்கூடிய செரிமான மண்டலம், குடல், அதே மாதிரி எதிர்ப்பாற்றல் செயலானது, அதுக்கப்புறம் மூட்டுகள், இது எல்லாமே தான் பாதிக்கப்படுது. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு சின்னதா கடைசி செல்லு வரைக்கும் இதை நம்ம சரி பண்ணா மட்டுமே தான் இந்த பிரச்சனை திரும்ப வராது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, ரொம்ப டென்ஷனா இருக்கும் போதுமே இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஆரம்பிச்சிடும், வலிகள் அதிகமாகலாம். ஸோ இப்போ இதற்கு சரியான முறை மூலிகை மருத்துவம் தான். ஸோ இதுல நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் கட்டாயம் சொல்லுவேன். ஸோ இப்போ இதுல நம்மளுடைய ஆர்ஜா மருத்துவமனையில கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் முடக்குவாதத்துக்கானது வலி, வீக்கம் இதெல்லாம் குறைச்சிடுவோம். அது மட்டும் இல்லாம சில முக்கிய சிகிச்சைகளானதை எடுத்துக்கணும். பஞ்சகர்மா தெரபிஸ் நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். இது வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ இப்போ நமக்கு வெளியே வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். ஸோ அதையுமே நம்ம சரிக்கு ஈக்குவலா இந்த மருந்துகள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டே இந்த வெளி சிகிச்சையும் சேர்த்து எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த சிகிச்சை மூலியமா உங்களுக்கு வலி குறையிறது மட்டும் இல்லாம வயிறையும் நம்ம சேர்த்து சுத்தம் பண்ணுவோம். எனிமா மாதிரியான வஸ்தின்னு சொல்லுவோம் இதை. ஸோ கஷாய வஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ரிப்பரேஷன், மூலிகை மருந்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஆசனவாய் வழியா நம்ம கொடுத்து வயிறுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வாதத்தையும் வெளியேற்றுவோம். ஸோ வாதம் உற்பத்தி ஆகிறது, அது நச்சுக்களா இருக்கிறது, நமக்கு உடலுக்கு தேவை இல்லாம தேங்க தேங்க வலிகள் இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம வெளியேற்றுறதுக்கான சிகிச்சை முறைகளை பின்பற்றினாலே உங்களுக்கு நல்லபடியான குணமானது இருக்கும்.